ஓம் 64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம இந்த மலையை பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? இது இந்த உலகத்திலேயே ஒரு அற்புதமான மலை, புனிதமான மலை. இந்த மலை சித்தர்கள் வாழும் மலை. இந்த மலையில் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் நிறைஞ்சிருக்கு. சாதாரணமான மலை இல்லை. இந்த மலையில் மகாகுருநாதர் சித்தர்கள் அனைவரும் தினமும் அனுதினமும் எம்பெருமான் சிவபெருமானுக்கு அனுதினமும் பூஜை செய்கிறாங்க. சரிங்களா? இது ஒரு அற்புதமான மலை. சரிங்களா? இந்த மலையில் நான் அப்படியே நடந்து போக்குள்ள எம்பெருமான் சிவபெருமானோட அற்புதங்களை பார்க்க முடியும். மிகப்பெரிய புனிதமான மலை, சாதாரணமான மலை இல்லைங்க. இது நீங்கள் இந்த மலையை இப்போ பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம் இல்லையா? இது போன்று நீங்களும் இந்த மலையில் தரிசனம் பண்ணுற மாதிரி இப்போ நீங்கள் நினச்சிக்கோங்க. ஒவ்வொருவரும் இப்போ இந்த மலையோட காட்சியில் இப்படி இந்த இடத்துல நடந்து போயிட்டுருக்கோம்னு நினச்சிக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல எம்பெருமான அம்மாவோட தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இந்த கோவில் அம்மா கீழே இருக்காங்க, அப்பா எம்பெருமான் சிவபெருமான் அம்மாவுக்கு பின்னாடி இருக்காங்க. இதோட எம்பெருமான் சிவபெருமான் பக்கத்தில் ஒரு ஊத்து போயிட்டுருக்கு. அது வத்தாத ஊத்து. இந்த தலை எம்பெருமான் அப்பா இறைவா எம்பெருமானே தரிசனம் பண்ணுங்க இவரோட மகிமையை. அப்பா இது கருணை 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 அப்பா எம்பெருமானே, என் குருதேவா மகேஸ்வரா அப்பா சிவபெருமானே, கருணையே வடிவான எம்பெருமானே, இவ்வுலகை ரட்சிக்கும் பரம்பொருளே அப்பா மகாதேவா, உன் பாதம் பணிந்தேன் அப்பா, சரணம் அப்பா, திருவடி சரணம் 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 அப்பா எம்பெருமானே மகாதேவா, நமசிவாய நமசிவாய நமசிவாய, ஓம் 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 நமசிவாய.
அப்பா கருணையே வடிவான எம்பெருமானே திருவடியை சரணடைந்தேன் அப்பா. அப்பா சிவபெருமானே அப்பா அப்பா கருணையே வடிவமே அப்பா, இப்பிறவியில் புனிதமடைந்தேன் அப்பா. சிவபெருமானே அப்பா, உங்களை பார்க்கும் தருணம் அப்பா இது அப்பா, கண்குள்ளா காட்சி அப்பா. அப்பா இறைவா எம்பெருமானே கருணையே வடிவானவரே அப்பா, இவ்வுலகை காக்கும் பரம்பொருளே என்னை ஆளும் மகேஸ்வரா திருவடி சரணம் அப்பா, திருவடி சரணம் அப்பா. அப்பா குருதேவா, சித்தர்கள் பூமியில் வாழும் என் குருவே, உங்கள் திருவடியை சரணடைந்தேன் அப்பா. உங்கள் திருவடி சரணம் அப்பா, சரணம் அப்பா. குருதேவா தங்களின் திருவடியே திருவடியே சரணம் அப்பா. என் குருவே தங்களின் திருவடி சரணம் அப்பா. இப்பிறவியில் யான் செய்த பாக்கியம் அப்பா. அப்பா குருதேவா எம்பெருமானே கருணையே வடிவமே அப்பா. எம்பெருமானே சிவபெருமானே அப்பா, என்னை ஆளும் நாதனே அப்பா, கைலை நாதனே அப்பா, எங்கும் நிறைந்த பரம்பொருளே என்னை ஆளும் ஈசா அப்பா, தங்களின் திருவடியை சரணடைந்தேன் அப்பா. கருணையே வடிவான பரம்பொருளே அப்பா, ஏழேழு ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் எம்பெருமானே தங்களின் பாதம் சரணடைந்தேன் அப்பா. அப்பா அப்பா கருணையே வடிவான எம்பரம்பொருளே தங்களின் திருவடியை சரணடைந்தேன் அப்பா. இப்பிறவியில் எனக்கு கிடைத்த மகா கோடி பாகியம் அப்பா. எம்பெருமானே சிவபெருமானே தங்களின் திருவடியே சரணமப்பா, சரணமப்பா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அப்பா இந்த தருணம் அப்பா, அப்பா குருவே தங்களின் திருவடியை சரணடைந்தேன் அப்பா. அப்பா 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 கருணையே உருவம் அப்பா எம்பெருமானே அப்பா, திருவடி சரணம் அப்பா. அப்பா திருவடி சரணம் அப்பா. குருவே திருவடி சரணம் அப்பா. போற்றி போற்றி என் குருவின் திருவடி போற்றி, குருவின் திருவடி சரணம் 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 சரணம். குருவின் திருவடி சரணம் அப்பா. குருவே தங்களின் திருவடி சரணம் அப்பா. அப்பா.
இறைவா பா, இந்த வீடியோ பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களும் இந்த பூவுலகில் புண்ணிய புண்ணிய ஆத்மாக்கள், சரிங்களா? இது ஒரு அற்புதமான எம்பெருமான் சிவபெருமான் வாழ்ந்து கொண்டிருக்கும் புண்ணிய பூமி, சரிங்களா? இது அனுதினமும் மகாகுருநாதர் சித்தர்கள் அனைவரும் எம்பெருமானை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த திருமேனிக்கு டெய்லியும் அபிஷேக ஆராதனை செஞ்சு மனம் மகிழ்ந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? இப்போ உலகிலே அற்புத ஆற்றல் விளங்குற இந்த புண்ணிய பூமி எங்கள் அப்பன் சிவபெருமானுடைய திருவடி பதித்த தலம் இது. சாதாரணமான விஷயம் அல்லப்பா. இது பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் புனிதம் அப்பா, புனித ஆத்மாவா மாறுவீங்கப்பா. இந்த தருணம் அப்பா எம்பெருமானே, குருதேவா எம்பெருமானே, அப்பா சிவபெருமானே, அப்பா அப்பனை தரிசனம் பண்ணிக்கோங்க. எல்லாரும் தரிசனம் பண்ணுங்க. இவரோட ஆற்றல் இப்புலகில் அனைத்திலும் நிறைஞ்சது. சாதாரணமான இது விஷயம் அல்ல அப்பா. என் குருநாதர் சிவபெருமானுடைய கருணை அப்பா, கருணையே உருவான எம்பெருமானே அப்பா இறைவா, தங்களின் திருவடியை சரணடைந்தேன் அப்பா. நீங்கள் அனைவரும் இந்த எம்பெருமானை தரிசனம் செய்யுங்க. இது புனிதமான ஸ்தலம். சாதாரணமான விஷயங்களா நீங்கள் எண்ணாதீங்க. உங்களுக்கு அனைத்து வெற்றியும் இந்த புகழையும் இந்த பிரபஞ்சத்தை தரக்கூடிய ஆற்றல் நிறைஞ்ச இடம், சரிங்களா? இதை நீங்கள் ஒவ்வொருவரும் புனிதமான இடம், சாதாரணமான இடம் இல்லை. அனைவரும் இந்த பேராற்றலை ரசிங்க. எம்பெருமானோட திருவடியில் சரணடைங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் எம்பெருமான் திருவடியில் சரணடைங்க. எம்பெருமானோட திருவடியில் சரணடைங்க. அப்பா, இப்புவடையில் நாங்கள் எங்கள் செய்த பாக்கியம் அப்பா, உங்கள் திருவடி சரணம் அப்பா. என் குருதேவா, தங்களின் திருவடி சரணம் அப்பா.
இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா, இது நம்ம இப்பிறவியில் செஞ்ச மகா புண்ணியம்.
அப்பா எங்கள் குருவே, உங்களின்
ஏன்னா இது குருநாதர் சித்தர்கள் இப்பொழுதும் அனுதினமும் வழிபாடு பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம், சரிங்களா? இதில் எம்பெருமான் சிவபெருமான் கால் பதித்த தடம், புனிதமான ஸ்தலம், சரிங்களா? இது இந்த இடத்துல போக போக மிகப்பெரிய ஒரு சக்தி நிலை கிடைக்குது. அந்த சக்தி நிலை தான் என்ன அந்த மாதிரி மாற்றுது. அந்த காரணத்தினால தான் அப்படி பேசியிருக்கேன், சரிங்களா? இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு அற்புதமான புனிதமான மலை. இதோட ஸ்டில்ல எம்பெருமான் ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். அதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஃபோட்டோவை உங்களோட அனைவரோட பூஜை ரூம்லேயும் வச்சு டெய்லி எம்பெருமானுக்கு பூஜை செய்யுங்க, சரிங்களா? டெய்லியும் எம்பெருமானை நீங்கள் பூஜை செஞ்சுக்கலாம். நிச்சயமாக இங்கே நீங்கள் வழிபாடு பண்ணுற விஷயங்களை குருநாதர் சித்தர்கள் அங்கே கண்டிப்பாக நிச்சயமாக உங்களை நோக்கி ஒரு பார்வை உங்களுக்கு திரும்பும், சரிங்களா?
அப்படி உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைச்சிட்டா உங்களோட வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களும் கஷ்டங்களும் துயரங்களும் நீங்கும். இது ஒரு அற்புதமான மலை, சரிங்களா? எம்பெருமான் சிவபெருமானோட திருமேனியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த போட்டோவை தயவு செய்து உங்களோட இல்லங்களில் எல்லாரோட வீட்லேயும் இந்த போட்டோவை வச்சு டெய்லியும் எம்பெருமானுக்கு பூஜை செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் புகழையும் உங்களுக்கு தேடித்தரும். உங்களோட துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் அனைத்தும் நம்ம குருநாதர் சித்தர்களோட ஆசீர்வாதத்தாலும் எம்பெருமான் சிவபெருமானோட ஆசீர்வாதத்தாலும் இது அனைத்தும் நிச்சயமாக உறுதியாக நீங்கும். இது எல்லோரும் பயன்.